வெறும் அட்டைப்பூச்சிங்க. எங்கிட்டு திரும்பினாலும் அட்டைப்பூச்சி. பச்சையவே அறுக்க முடியாது போல இருக்குது. வீட்டு ஓடணும் போல இருக்குது வீட்டுக்கு. இல்லை வெறும் அட்டைப்பூச்சி.
கையிலேயே வேட்டியே நல்லா சுருட்டி.
வேட்டி கிட்டலாம் சுருட்டி கட்டிக்கிருக்கேன். கையிலெல்லாம் வெறும் சுருட்டி மேலே கட்டிக்கிட்டேன். பாருங்க, எல்லாம் ஒன்று மேலே ஒன்று ஏறி கிடக்குது. பயமாக கிடக்குதுங்க. காடு புல்லாம் அப்படி தான் கிடக்குது. ஒன்று ரெண்டுனா கூட பரவாயில்ல, எட்டி அறுக்கணும் போல இருக்குது. இங்க பாருங்க, மேலெல்லாம் ஏறுது. பெரும் ரோதனையாக இருக்கும் போல இருக்குது நமக்கு. இந்த வாழ்வை பாருங்க, எத்தனை நாள் கழிச்சு இன்றைக்கி வர்றேன். எல்லாம் அட்டைப்பூச்சியாக கிடக்குது. காடு ஃபுல்லாக அட்டைப்பூச்சியாக இருக்குது. இந்த மலைக்கு எதுக்கும் இது என்கிட்ட கிடந்த குப்பை குப்பையில் கிடந்தது பூரா வந்து இந்த மாசி பச்சைக்குள்ளே ஏறிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாம் நிழல் கட்டாக இருக்கும். சரி, வேட்டி கூட சுருட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறேங்க. பாருங்க, வேட்டியை சுருட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன். மேலே டவுசர் ஒரு டவுசர் தெரிஞ்சால் கூட திருடிட்டு போகுது. இங்கே நம்மளால் தாங்க முடியல அப்படின்ட்டு பயமாக இருக்குது. நொய்யி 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 நொய்யிட்டு சே இவ்வளோ அட்டைப்பூச்சி இருக்குன்னு நான் ஒரு எதிர்பார்க்கல. காமிக்கிறேன் பாருங்கள், அப்படியே ஃபுல்லாகவே அட்டைப்பூச்சிங்க. அங்கேருந்து பார்த்தா அங்கே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோலாம் போட்டுப்பேன் பாருங்களேன். ஃபுல்லாகவே இங்கே இருங்க. அதெல்லாம் பாதி ஒதுக்கி விட்டு ஓடியான்ட்டேன். வெறும் அட்டைப்பூச்சி. இங்கே வந்து அதுக்கு மேலே இருக்குது இங்கிட்டு. சரி, இன்றைக்கி லைவ் ஓடட்டும். லைவ் பார்க்குறவங்க ஒரு இது பண்ணுங்கள். நான் வந்து செல்லை போய் வச்சுட்டு உங்களுக்காக மாசி பச்சை கட்டுறேன். தண்ணி குடிச்சுக்கிறேன்.
தண்ணி இறங்குற.
ஒன்றரை பாத்தி எடுத்திருக்கேன். எவ்வளோ எடுத்துருக்கேன்னு நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி எல்லாம் உங்களுக்கு ரியர் ஃப்ரண்ட் கேமராவில் பார்க்க முடியாது. நல்லா செல்ஃபி கேமராவில் தான் இன்றைக்கி லைவ் வீடியோ. மரத்தில் வைக்கிறேன் வந்து. இங்கே அழகானா இப்படி இருக்கணுமா? எங்கே வைக்கிறதுனே தெரியலையே. இந்த மரத்தில் தான் இன்றைக்கி லைவ் நமக்கு தரப்போகுது. எப்படி வைக்கிறது? செல்லு கரெக்டாக இருக்கும். இதில் வச்சு பார்ப்போம். ஆனால் செல்லு மேலே இது விழுந்துச்சுன்னா பயமாக இருக்குதே. ம், இது விளங்காதுங்க. செல்லை காலி பண்ணி விடுங்க. பா.
கருவில் ஆளுங்க பாரு, கொஞ்சம் கட்டு சேர்ற மாதிரி அறுக்கலாம்.
ஓ,
கருவில் ஆளுங்க எல்லாருக்கும் கருவான தான் கட்டு சேர்த்து.
தலைகீழாக போகுது. இன்னும் செட் ஆகலைங்க எங்கேயுமே லைவ் எடுக்கிறதுக்கு.
ஒரு நாலு கட்டை எடுத்து வச்சு வை.
ஓ,
நாலு கட்டை எடுத்து வச்சு நட்டம் மாதிரி போகணும். அந்த மூவத்தான் மேலே அவை அப்படியே.